தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவாரூரில் இன்று ஒரு நாள் முழுவதும் உணவகத்தில் இலவசமாக பொதுமக்களுக்கு உணவு வழங்கி திமுகவினர் கொண்டாட்டம். தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் திமுகவினரால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சொந்த மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தில் திமுகவினர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். திருவாரூர் அருகே புலிவலம் பகுதியில் திமுக ஒன்றிய செயலாளர் தேவா தலைமையில் புலிவலம் பகுதியில் உள்ள திமுக நிர்வாகி கார்த்திக் என்பவருக்கு சொந்தமான உணவகத்தில் இன்று ஒரு நாள் முழுவதும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து எழுபத்தி ஓரு எடையுள்ள உதயசூரியன் அச்சிடப்பட்ட கேக் வெட்டப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இதேபோன்று திருவாரூர் சட்டமன்ற அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக நகர செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் ரஜினி சின்னா உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் முழுவதும் இன்று திமுகவினர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர்.